நம்ம எங்கே வந்திருக்கோம்னா திருநள்ளாறு தர்பாரண்யேஸ்வரர் திருக்கோவில் அப்படின்றது, அதாவது சனீஸ்வர சனீஸ்வர பகவானுக்கான ஸ்தலம். இங்கே வந்தால் எங்கே குறைந்த கட்டணத்தில் தங்கலாம் அப்படின்றது தான் எல்லாருக்குமே ஒரு பிரச்சனை. அப்படி பார்க்கும்போது நமக்கு தங்க போகிற இடம் பார்த்திங்கன்னா ஒரு முப்பது ரூபா கட்டணம் தான், ரொம்பவே குறைந்த கட்டணம். தேவஸ்தானத்தோடது. வாங்க பார்க்கலாம். ஒரு பெரிய மண்டபமாக இருக்கும். அதில் ஃபேன்லாம் போட்டிருப்பாங்க, லாக்கர் இருக்கும். அங்கே நம்ம ப்ரூஃபை கொடுத்துட்டு நம்ம தங்கிக்கலாம். பெருமாள் கோவில் சன்னதிக்கு பக்கத்துலேயே நலத்தீர்த்தம் ஆர்ச்சுக்கு ஆப்போசிட்டில். ஆதார் கார்டு காமிக்க சொல்லுவாங்க, அட்ரஸ்க்கு சொல்லுவாங்க. அதை சொல்லிவிட்டு நம்ம தங்கி தங்கிக்கலாம். நைட்டு ஃபுல்லாக தங்கிக்கலாம். காலையில் போயிட்டு நம்ம அது எந்த இடம் அப்படின்னா நலத்தீர்த்தது ஆர்ச் இருக்கும், நலத்தீர்த்தம் ஆர்ச்சு. அந்த ஆர்ச்சுக்கு ஆப்போசிட்டில் இருக்குது இந்த திரு இந்த மண்டபம். மண்டபத்தில் பார்த்தீங்கன்னா நல்லா க்ளீனாக தான் வச்சுருக்காங்க. பாத்ரூம் பரவாயில்ல, ரொம்ப சொல்ல முடியாது, பரவாயில்ல, ஓகே தான். ஆனால் என்னென்னா இங்கே ஒரு பிரச்சனை என்னென்னா அங்கங்கே ஃபேன் வச்சுருப்பாங்க. அந்த ஃபேனுக்கு நேராக இடம் பிடிச்சிட்டோம்னா கொஞ்சம் ஓகே, இல்லைன்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், கொசு கடிக்கும். வேறு என்ன, பாத்ரூம் க்ளீனாக இருக்கும். ஒவ்வொரு பாத்ரூமில் வந்து பார்த்திங்கன்னா லாக் இருக்காது. அதை மட்டும் நம்ம கரெக்டாக பார்த்துட்டு போய்க்கணும், வேறு வழியே இல்லை. ஃபேனுக்கு கீழே படுத்துக்கணும். இன்னொரு விஷயம் என்னென்னா எக்கோ அதிகமாக இருக்கும். நம்ம பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னு நிறைய பேர் இருக்காங்க அப்படின்னா எக்கோ அதிகமாக இருக்கும். பொதுவாக கூட்டம் பார்த்தீங்கன்னா சனி வெள்ளிக்கிழமை நைட்டு தான் கூட்டமாக இருக்கும். மற்ற நாள் நைட்லலாம் கூட்டம் இருக்காது. இப்போ காலையில் எந்திரிச்சு நம்ம ஆப்போசிட்லாம் நலத்தீர்த்தம், அங்கே போயிட்டு குளிச்சுட்டு அந்த துணியெல்லாம் விடுவாங்க சில பேர் பக்தர்கள். சில பேர் விடக்கூடாதும்பாங்க, சில பேர் விடணும்பாங்க. அதெல்லாம் பண்ணிவிட்டு அப் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு விநாயகர் கோயில் இருக்கும். அந்த விநாயகர் கோயிலில் சாமியை கும்பிட்டுட்டு தேங்காய் ஒன்று வாங்கி சிதறு தேங்காய் உடைப்பாங்க. அதை உடைக்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம நம்மளை கூட உடைக்க விட மாட்டாங்க. அங்கே திருநங்கைகள் இருப்பாங்க, அவங்க தான் வாங்கி உடைப்பாங்க. உடைச்சதுக்கப்புறம் நம்ம வந்து தர்பாரண்யேஸ்வரர் கோயில், அதாவது சனீஸ்வரன் பகவானுக்கான கோயிலில் போயிட்டு சிவனை கும்பிட்டுட்டு ஒரு அர்ச்சனையை பண்ணிவிட்டு திரும்ப சனீஸ்வர பகவானை கும்பிட்டுட்டு ஒரு அர்ச்சனையை பண்ணிவிட்டு வெளியில் வந்தோம்னா தீபம் ஏற்றுறதுக்குன்னு ஒரு பகுதி வச்சுருப்பாங்க. நாங்கள் போன அன்னைக்கு சரியான கூட்டம். காலையில் சனிக்கிழமை காலையில் ஃபஸ்ட்டு நம்ம தான் சாமி கும்பிட்றதுக்காக போனப்போ சரியான கூட்டம். அப்புறம் ஒரு ஆறு மணிக்கு மேலெலாம் கொஞ்சம் கூட்டம் கம்மியாயிடும். அந்த காலையில் விடிய காலம் மட்டும் ரொம்ப கூட்டமாக இருக்கும். விளக்கு ஏற்றுறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நிறையா ஒரு ச இடம் ஏற்பாடு பண்ணி வச்சுருக்காங்க. இத்தனை விளக்கு ஏற்றுனா இந்தந்த பலன் கிடைக்கும் அப்படின்ட்டு போர்டெல்லாம் வச்சுருப்பாங்க. அதை பார்த்துட்டு நீங்கள் விளக்கு ஏற்றிக்கலாம். அப்புறம் நம்ம நம்ம சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வெளியில் வந்தோம்னா வெளியிலேயே பார்த்தீங்கன்னா நம்ம மெயின்லேயே சாமி கும்பிட்டு கோயிலில் வெளியே விட்டு வந்தாலே நம்ம தஞ்சாவூர், திருச்சி, காரைக்கால் பஸ்லாம் போகும். அதில் கூட நம்ம போய்க்கலாம் அந்த சைடு போகணுன்னா. இல்லைன்னா காரைக்கால் போய்ட்டு நம்ம மாறி போகணும். அந்த மாதிரி போய்க்கலாம். ட்ரெயின் வசதியும் இருக்குது. மா மயிலாடுதுறை போனீங்கன்னா ட்ரெயின் கிடைக்கும். இல்லைன்னா காரைக்கால் போனாலும் ட்ரெயின் கிடைக்கும். இந்த இரு வழியாக போய்கிட்டு ட்ரெயினை நம்ம பிடிச்சி போய்க்கலாம். ரொம்ப சிரமம்லாம் இருக்காது. இல்லை ப்ரைவேட் ரூம்ஸும் இருக்குது, அதுலேயும் நீங்கள் தங்கிக்கலாம்.